தமிழ் சொந்தங்களுக்கு உங்கள் அன்பு சகோதரன் அண்ணாமலை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லி இதை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் எனக்கு அரசியல் வருவதற்கு முன்பு பெரும்பாலும் தேசிய கட்சிகள் என்று சொன்னால் கொஞ்சம் நானும் தூரம் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ஏற்பட்ட குளிர்படிகள் தமிழகத்தில் ஒரு மொழியை திணித்து அதைத்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்களை எல்லாம் கிளர்ச்சி அடைய செய்து மத்தியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சி பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி இருந்தார் அதனால் தேசிய கட்சின்னு சொன்னாவே கொஞ்சம் ஓரத்தில் இருந்து பார்க்குற ஒரு சாதாரண மனிதனாக நான் இருந்து வந்தேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கஸ்தூர் ரங்கன் ஐயா ஐஎஸ்ஆர்ஓல பெரிய மனிதராக இருந்தவர் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கறாங்க அந்த ரிப்போர்ட் மோடி ஐயாவுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்தியாவில் எல்லாருமே மூன்று மொழிகளை கற்க வேண்டும் முதல் மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மொழியா இருக்கணும் இரண்டாவது மொழி ஆங்கில மொழியாக இருக்கணும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்றார் மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் அது மோடி ஐயாவுக்கு வந்தோடனே கேபினட்ல மோடி ஐயா வச்சு இது ஏற்புடையது அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து இருந்து இதே தான் ஓடிட்டு இருக்கு அறுபத்தெட்டுல புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் எண்பத்தி ஆறுல வந்த அடுத்த கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் எல்லாரத்திலும் இதே பிரச்சனை ஆனால் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை என்பது மாறுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்போது இந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டை மாத்துறார் மூன்று மொழிகளை கற்க வேண்டும் உண்மைதான் காரணம் உலகம் மாறிவிட்டது முன்னேறி கொண்டிருக்கிறது எல்லாரும் நிறைய மொழி தெரிஞ்சுக்கிறாங்க முதல் மொழி தாய்மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது இந்திய மொழிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கற்றுக்குங்க அதாவது ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டது கட்டாய ஹிந்தி மொழி காரணம் அறுபத்தெட்டு அப்படிதான் அப்போ இருந்த கல்வி கொள்கை அப்படித்தான் ராஜீவ்காந்தி ஐயா காலத்தில் வந்த இரண்டாவது கல்விக் கொள்கை அப்படித்தான் ஆனால் மோடி அவர்கள் அதை மாற்றி மூன்று மொழி கற்றுக்குங்க தமிழ் மொழி கற்றுக்குங்க ஆங்கில மொழி கற்றுக்குங்க பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கற்றுக்குங்க மலையாளம் கற்றுக்குங்க தெலுங்கு கற்றுக்குங்க கன்னடம் கற்றுக்குங்க எந்த மொழி பிடிக்குதோ ஹிந்தி பிடிக்குதோ அதையும் கற்றுக்குங்க என்று சொல்லித்தான் இது வெளியே வந்துச்சு என்னுள்ள அது தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது ஒரு மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டை சாராதவர் குஜராத்தை சார்ந்தவர் ஐந்து ஆண்டு காலம் வெற்றிகரமாக ஆட்சியை நடத்திட்டு ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த மனிதர் எந்த அளவுக்கு ஹிந்தி தெரியாத மாநிலங்கள் எப்படி யோசிப்பாங்கிறத ஒரு பிரதமர் யோசிச்சு கொண்டு வரும் என்னை பிஜேபியில் இழுத்து என்னை ஒரு தொண்டனாக நான் இணைத்து கொண்டதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இது ஒரு முக்கிய காரணம் காரணம் என்னுடைய தாய்மொழி தமிழ்மொழிக்கு ஐயா மரியாதை கொடுத்துருக்கிறாங்க என்பது மிக முக்கியமான ஒரு காரணம் என்னை போல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இளைஞர்கள் சகோதரிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் காரணம் ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில நலனை முன்னிறுத்தி அரசியல் செய்ய முடியும் ஆட்சி செய்ய முடியும் என்பதை பதினோரு ஆண்டு காலமாக தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க அதே பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பஞ்சாங்க மாடல் அந்த பஞ்சாங்கத்தை அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க ஐயோ ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் எப்படி இந்தி மொழியை திணிக்கிறாங்க ஹிந்தி மொழியை யார் திணிக்கின்றார் மூன்று மொழி படிக்க வேண்டும் காரணம் உலகம் ஃபுல்லாக படிக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாருங்க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அன்பத் ஐம்பத்தி இரண்டு லட்சம் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தாறு லட்சம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியிலே மாணவ செல்வங்கள் அதிகமாக படிக்கிறாங்க நாலு லட்சம் பேர் அதிகம் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு சிபிஎஸ்சி இருக்கு ஐசிஎஸ்சி இருக்கு ஐபி சிலபஸ் இருக்கு இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பேர் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஐபி இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க அப்படி என்றால் குறைந்த பட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கிறார் மூன்று மொழி படிக்கிறார் தமிழ் படிக்கிறாங்க ஆங்கிலம் படிக்கிறாங்க மூன்றாவது ஏதோ ஒரு மொழியை படிக்கிறாங்க ஏன் இவ்வளவு பேசுறாரே நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருடைய மகனே தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறார் பிரைவேட் ஸ்கூல் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய அவளத்தை நான் சொல்கிறேன் எப்பொழுதுமே தனிப்பட்ட ஒரு மனிதனை வெளியே கொண்டு நோக்கம் நோக்கமல்ல ஆனால் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய கட்டாய் அவர் ஃப்ரெஞ்சு மொழி படிப்பது தப்பில்லைன்னு நான் சொல்றேன் பிடிச்ச மொழியை படிங்க மூன்றாவது மொழி படிங்க ஆனா உங்க குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல்ல இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில தட்டு தடுமாறி அதில் லட்சக்கணக்கான மாணவர்கள் வெறும் மரத்துக்கு கீழே வெயில்ல உடைஞ்சு போன ஒரு பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு குறைவாக ஆசில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க படிச்சு எடுத்துக்கிறாங்க இதை எப்படி ஏற்றுக்க முடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு கடைசி திமுக கவுன்சிலர் வரைக்கும் நான் சொல்றேன் நான் யாரையும் எடுக்கல திமுகவுடைய கடை கோடி இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க ஏன்னா அவங்க படிக்கணுமா வெளிநாட்டுக்கு போகணுமா நல்லா சம்பாதிக்கணுமா மல்டிநேஷனல் கார்பரேஷனில் வேலை பார்க்கணுமா சிவில் சர்வீஸ்க்கு வரணுமா அரசியல்வாதிகள் வரணும் ஆனால் அரசி பள்ளியிலே படிக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் நாம் என்ன பண்ணணுங்க இவங்களுக்கு போஸ்ட் ஓட்டம் இதான் உங்க நோக்கம் தமிழ்நாட்டில் மொழியை வைத்து கல்வியை வைத்து டூ பீப்புள் ரெண்டு இரண்டு தரப்பட்ட மனிதர்களை உருவாக்கிட்டாங்க ஒருவன் மேல மேல போயிட்டு இருப்பான் கல்வி தகுதி குறைவாக கொடுத்து இன்னொரு தரப்பட்ட மனிதன் அவங்களுக்கு நம்ம பணி செய்யணும் கடையில் கை கட்டி நிக்கணும் வேலை பார்க்கணும் கூலி வேலைக்கு போகணும் தோட்டத்தில் வேலை பார்க்கணும் அவங்க ஒரு கம்பெனி நடத்தினாங்கன்னா டயரை உருட்டணும் வீட்டை சுத்தம் பண்ணணும் தெருவை சுத்தம் பண்ணணும் துப்புரவு பணியாளர்களாக வேலை செய்யணும் இதெல்லாம் நாம செய்யணும் அரசு பள்ளியில் படிச்சுட்டாங்க அரசியலே தஞ்சமடைந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழியை வச்சு பிளப்பு நடத்தினாரு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏசர் என்கின்ற அமைப்பு ஒரு ஒரு லேர்னிங் அவுட்கம்ஸ் ஒரு மாநிலத்தில் படிப்பினுடைய தகுதி கல்வித்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்கக்கூடியது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க நடத்தக்கூடிய ஒரு ஆய்வு நிறைய என்ஜிஓக்கள் சேர்ந்து அந்தந்த மாநிலத்தில் நடத்துகிறாங்க தமிழ்நாட்டில் ஏசர் இதை தாண்டி எந்த ஒரு ஆய்வறிக்கும் இல்லைங்க சார் இல்லைங்க பெரியவர்களை தாய்மார்களே இந்த ஏசர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாருங்க இரண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேரா கொடுக்கறாங்க இதை